என்ன குடிக்க
தெரியல, நான் வீடியோ எடுக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க மறக்காமல். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோன்னா, என் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன்னா, ஸோ வந்து பக்கத்தில் சித்தி வீடு இருக்குது, அவங்க வீட்டுக்கு தான் போவோம் அப்படின்ட்டு கிளம்பி போனோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பஸ்ஸில் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்து போகும்போது அந்த ஒரு சுகமே தனி ஃபீலிங் தான். ஸோ அங்கேருந்து போயிட்டு பக்கத்தில் மனோஜ்பட்டின்னு ஊர் உண்டு. ஸோ அங்கேருந்து தான் கீராங்குளம்ங்கிற ஊருக்கு போனோம் எங்கள் சித்தி வீட்டுக்கு. ஸோ அங்கே தான் போனோம். ஆட்டோ பிடிச்சி தான் போனோம். அங்கே வந்து பஸ் வசதி அவ்வளோவா கிடையாது. ஸோ அப்புறமா ஆட்டோ பிடிச்சி சித்தி வீட்டுக்கு போனோம். போன உடனே எங்கள் சித்தி வந்து பயணி ரெடியாக வச்சுருந்தாவ. போன உடனே பயணி தான் பெரிய டம்ளரில் குடித்தேன். அந்த வெயிலுக்கும் பயணிக்கும் அவ்வளோ நல்லா இருந்து. ஆனால் அப்படி வெயில் கிடையாது ஊரில். நான் போன டைமில் வந்து நல்லா மழை பெஞ்சு அந்த மாதிரி கிளைமேட் தான் இருந்து. ஸோ சூப்பராக இருந்து. அப்புறம் வந்து என் தம்பி கிரிக்கெட்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனோட கிரிக்கெட் பேட்டு பால்லாம் தூக்கி வச்சுட்டு என் பசங்க கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே என் தம்பி வந்து நொங்கு கேட்டிருந்தேன். அங்கே இங்கேன்னு தேடி கண்டுபிடிச்சி எங்கெல்லாமோ அலைஞ்சி எனக்காண்டி நொங்கு வெட்டிட்டு வந்தான். காலையிலே போயிருப்பான் போல், மத்தியானம் தான் நொங்கு வெட்டிட்டு வந்தான். அதை அப்படியே அங்கேருந்து பைக்கில் வந்தான், அப்படியே உள்ளே தூக்கி போட்டான். ஸோ அப்புறமா நொங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். வந்ததுக்கப்புறம் வெட்டி சாப்பிட்லான்ட்டு. ஆனால் பட் அது வரைக்கும் நம்மளுக்கு பொறுமை கிடையாது. அப்புறமா எங்கள் சித்தியை வெட்டி தாங்கன்னு சொல்லிட்டு சித்தி உட்காந்து வெட்டி தந்தாங்க. வெட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு வெட்டினாங்க. ஸோ அப்புறமா உட்காந்து ஆளுக்கு ரெண்டு மூணு அப்படியே சாப்பிட்டோம். நான் பசங்கள்லாம். பசங்க சாப்பிட்டதை பார்க்கும்போது சிரிப்பாக இருந்துச்சு. திங்க தெரியாமல், ஆனால் ஏதோ நல்லாயிருக்கு அப்படின்ட்டு குடித்தானுங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் ஒட்டி சாப்பிட்டு அப்புறம் வச்சுட்டோம். அப்புறமா தம்பி வந்து ஈவினிங் வந்தான். அப்புறமா ஈவினிங் தான் வெட்டி மீதி இருந்த எல்லாமே ஈவினிங் வெட்டி சாப்பிடுவோன்ட்டு அவன் வெட்டி தர தர நாங்கள் வந்து நொங்கு வந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். அதாவது இப்போ வந்து நம்ம சென்னைக்கு போனதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஊரில் இருக்கும்போது நொங்கு குடிக்கிறது, பயணி குடிக்கிறது அதெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அது எப்போமாவது குடிக்கும்போது அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக தெரியுது நம்மளுக்கு. யாரெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்படியே குடித்தோம். அப்படியே நாள் போச்சு. அப்புறம் வந்து ஒன் டே சித்தி வீட்டில் தான் தங்கியிருந்தோம். தங்கிட்டு வந்து நெக்ஸ்ட் டே தான் கிளம்புனோம். என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து இப்படி ஊர் பக்கம் வரும்போது இப்படி ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் போகும்போது அந்த இருக்கிற ஃபீலே தனி ஃபீல் நல்லா இருக்குது. மற்ற டைம்லாம் வந்தோன்னா வீட்டுக்கு வந்துட்டு உடனே போகிற மாதிரி இருக்கும். ஒரு நிமிஷம் ஃப்ரீயாக இருந்து கூட பேச முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மே மாதம் லீவில் வரும்போது தான் ஃப்ரீயாக நம்மளுக்கு இஷ்டப்படி இருந்துட்டு இஷ்டப்படி பேசிட்டு ஜாலியாக அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
இதெல்லாம் அதாவது மேரேஜாக வேலைக்கு போகிற பெண்களை விட மேரேஜ் ஆன பெண்களுக்கு வந்து இது ரொம்பவே தெரியும், ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க எல்லாரும். அப்படியே டே போச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து கிளம்பணும். அங்கேருந்து நொங்கு கொஞ்சம் மீதி அந்த அப்புறம் கடலை அந்த மாதிரி சித்தி நிறையா இது நாங்கள் இது தேங்காய் இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தந்தாங்களா. ஸோ வண்டி பிடிச்சி போகணும்னு சொல்லி ஆட்டோ பிடிச்சி தான் வீட்டுக்கு போனோம். இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.